அதாவது எல்லை அந்த அடுத்த அண்டை நாடுகள் எல்லாம் அதிர்ந்து போய் அவர்கள் நாட்டிலே தாக்குதல் நடத்துகிற ரஷ்யா என, குறிப்பாக நேட்டோ நாடுகளாக இருக்கும் போலந்து, ருமேனியா, மோல்டோவா போன்றவை எல்லாம், அதுவும் குறிப்பாக போலண்டிலே அந்த நேட்டோ நாடுகளினுடைய விமானப்படைகள் இருக்கின்றன. அந்த விமானப்படையெல்லாம் தயாராகிவிட்டது. நம்மை நோக்கி குண்டுகள் வருகின்றன, அதை தடுப்பதற்கு தயாராக வேண்டும் என விமானப்படைகள் ஆயத்தமாக இருக்கும் நிலைக்கு உத்தரவிடப்பட்டது. அந்த அளவுக்கு அண்டை நாடுகளும் மிரண்டு போகும் அளவுக்கு ரஷ்யா ஒரே நாளில் அத்தகைய தாக்குதல் நடத்தியிருக்கிறது. நீங்கள் அந்த வரைகளை பார்க்கலாம். அந்த ஒட்டுமொத்தமாக உக்ரைன் மீது வரைகளை பார்க்கலாம். அந்த வரைகளை பார்க்கும்போது உங்களால் தெரிந்து கொள்ள முடியும் எந்த அளவுக்கு அந்த ஆயுதங்கள் சென்றிருக்கின்றன. நீங்கள் பார்க்கலாம். இதை பார்க்கும்போது நமக்கு முழுமையாக தெரிகிறது எந்த அளவுக்கு அந்த ஆயுதங்கள் பறந்திருக்கின்றன. அதாவது உக்ரைனின் அனைத்து இடங்களும், அதாவது வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு என அனைத்து இடங்களிலும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த 537 ஆயுதங்களிலே